Tamil மக்கள் வந்து சில விஷயங்களை புடிச்சுக்கிட்டோம்னா அது சரியா தப்பான்னு யோசிக்கிறதே இல்லை. ஒரு விஷயத்த நல்லா யோசிச்சு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். ரெண்டு விஷயம், ஒண்ணு நல்லது, இன்னொன்னு கெட்டது. நம்ம ஊர்ல ஒரு பழக்கம் உண்டு இல்லையா, காக்கா நம்ம வீட்டு வாசல்ல இருந்து காக்கான்னு கத்துச்சுன்னா என்ன சொல்லுவோம்? எப்படி அந்த செய்தி வந்துச்சு? காக்கா கத்துனா விருந்தாளி வராங்கிறதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? நாய் குலைச்சதுன்னா யாரோ உள்ள வர போறாங்க அப்படின்னு யோசிக்கலாம். காக்கா கத்துனா விருந்தாளி வராங்கிற செய்தி எப்படி வந்து தெரியுமா? மூவாயிரம் வருஷம் முன்னாடி இருந்து இருக்கு. அந்த செய்திக்கு பின்னாடி மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது நண்பர்களே. கப்பல்ல போகும்போது நம்ம ஆளுங்க இங்க வணிகம் பண்ணியிருக்காங்க. சேரன் செங்குட்டுவன் பேசிட்டு இருந்தோமே, அந்த காலத்துல இருந்து, அதுக்கு சங்கத்துக்கு முன்னாடி காலத்துல இருந்து நாம் அரபோடும் கிரேக்கத்தோடும் வணிகம் பண்ண கூட்டம். கீழடியினுடைய ஆய்வுகள் அதை இன்னும் தெளிவா சொல்லிக் கொண்டிருக்கு. அப்படி வணிகம் செய்து கொண்டிருக்கிறதுக்காக நாம் கப்பல்ல போகும்போது கரையை தெரிவதற்காக என்ன செய்வாங்கன்னா காக்காயை புடிச்சிட்டு போயிடுவாங்க. காக்காயுடைய பழக்கம் என்னன்னா, விட்டோம்னா கரை எங்க இருக்கோ அதை நோக்கி பறக்கும். எப்படி ஒரிசா பாலு பேசும்போது சொல்வார், ஆமைகளை விட்டு விட்டு ஆமைகள் எப்படி நீரோட்டத்தோடு போகுதோ அதை பின்பற்றி மாலுமிகள் போவாங்க. அதே மாதிரி கரையை தெரிந்து கொள்வதற்கு பிடித்து வைத்திருந்த காக்காய கப்பல்ல இருந்து வெளியே விடுவாங்க. இந்த காட்சியை கரையில இருக்கிற மீனவர்கள், நெய்தல் நிலத்து மக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாம் பார்ப்பாங்க, ஒரே காக்காயா வருது அப்படின்னு உடனே காக்கா வருதுன்னா விருந்தாளிங்க வாராங்க அப்படின்னு யோசிச்சான். அவர்கள் தாகத்தோடையும் பசியோடையும் உணவுக்காக வருவாங்க அப்படின்னு சொல்லி நம் தமிழ் சமூகம் அவர்களுக்கு உணவு தயாரிக்குமா, காக்கா வருது விருந்தாளிங்க வராங்க சாப்பாடு ரெடி பண்ணுன்னு. அதைத்தான் இன்றைக்கு வரைக்கும் நாம பேசிக்கிட்டு இருக்கோம். இப்படி நல்ல பல வரலாற்று விஷயம் நாம தெரிஞ்சிருக்கோம். இன்னொரு தப்பான ஒரு விஷயம் வச்சிருக்கோம், சமீபமா நடக்குது. காய்ச்சல் வந்தா உடனே ரொட்டி வாங்கி கொடு, பிரெட். நான்லாம் சின்ன பிள்ளையில இருக்கும்போது காய்ச்சல் அடிச்சா உடனே எங்க அம்மா போய் வேகமா போய் பேக்கரியில போய் ரொட்டி வாங்கி கொடுப்பாங்க. நான் பல நேரம் யோசிச்சிருக்கேன், இந்த பேக்கரியில கொடுக்குற ரொட்டிக்கும் காய்ச்சலுக்கும் என்னையா சம்பந்தம்? ரொட்டி என்ன பேராசிட்டமால் செஞ்சிருக்கான்? ஆனா அந்த பழக்கம் எப்படி வந்ததுன்னு யோசிச்சா, சென்னையில ராஜீவ் காந்தி மருத்துவமனைன்னு ஒண்ணு இருக்கு இப்போ. அதுக்கு பழைய பேர் வந்து ஜிஜிஹெச். ஜிஜிஹெச்னா ஜிஹெச் இல்ல, பொது மருத்துவமனை இல்ல, அரசு தலைமை மருத்துவமனை, கவர்மெண்ட் ஜெனரல் ஹாஸ்பிட்டல். ஏன் அந்த பேர் வச்சான்னா, அதுக்கு பக்கத்துல இப்ப ஐலண்ட் கிரவுண்ட் எஸ்பிளனேடும் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டுல தான் இங்கிலீஷ் மிலிட்டரி தங்கியிருந்தான். அந்த இங்கிலீஷ் மிலிட்டரிக்காக கட்டப்பட்ட மருத்துவமனை தான் அது. அப்ப அந்த இங்கிலீஷ்காரங்க எல்லாம் அங்க வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அங்க ஆங்கிலேயர்கள்ல இங்கிலீஷ்காரன் வைத்தியம் பண்ணிட்டு இருக்கிற சமயத்துல, அப்போ ஆங்கிலேயருக்கு கொஞ்சம் பக்கத்துல இருந்த உயர் ஜாதி மக்கள், உயர் தட்டு மக்கள்லாம் அவங்க உடம்பு சரியில்லைன்னா அங்க போறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க.
அதுக்கப்புறம் எங்கேயாவது காய்ச்சல் வந்தது, அந்த இடத்துல சென்னையை சுற்றி இருக்கிற மக்களுக்கு உடல்நலம் சரியில்லைன்னா அங்க போக ஆரம்பிச்சாங்க. அங்க போற மக்களுக்கு இங்கிலீஷ்காரனுக்கு கொடுத்த ரொட்டிய இவனுக்கும் கொடுத்தான். நம்ம ஆள் என்ன நினைச்சிட்டான்னா, காய்ச்சலுக்கு அங்க போனா ரொட்டி கொடுப்பாங்க, ரொட்டி கொடுத்தா காய்ச்சல் சரியா போயிரும் நினைச்சிட்டான். காய்ச்சலுக்கு மிகச்சிறந்த மருந்து இட்லி. இட்லியை சாப்பிடலாம், இல்லைன்னா நல்ல கஞ்சி காய்ச்சி கொடுக்கலாம். ஆனா அதை விட்டுட்டு நம்மால் இன்னைக்கு வரைக்கும் ரொட்டிக்குள்ள போயிட்டு இருக்கான்.